மயக்கமா கலக்கமா மைண்டு ஃபுல்லா குழப்பமா.
அவசகுணம் அவசகுணம்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அது எல்லா லைஃப்லயுமே நடக்கும். அது எப்போ நடக்கும் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ண போகும்போது தான் அந்த அபசகுணம் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். இன்னைக்கு நம்மளோட ஜெட்எக்ஸ்னார் வந்து சர்வீஸ் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ராமனை விட்டு கிளம்பி போயிட்டோம். கிளம்பி போய் சர்வீஸ்லாம் விட்டுட்டு, சரி வெயில் ரொம்ப அதிகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராமண்ண வீட்டுல இருந்து கிளம்பி நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜூஸ் வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பக்கத்துல இருக்க ஒரு ஜூஸ் கடைக்கு வந்து கிளம்பி போயிட்டு இருந்தோம். அப்போ நாங்க வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கும் போது எல்லாம் ஒரு வாக்கியாக்குள்ள இருந்து எட்டி பாத்துட்டு இருந்தாங்க. என்னடா நாங்களும் போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்ப பார்த்தா அங்க ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் நடந்ததுக்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த தரித்திரியம் பிடிச்ச
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொண்டு.
எல்லார் கேங்லயுமே ஒருத்தன் வந்து இருப்பான். நம்ம ஒரு கேங்கா வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஆனா அந்த நல்ல விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சோகத்தோட போய் முடிஞ்சிடும். ஒண்ணு அது நமக்கு நடக்கும், அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்க யாராவது ஒருத்தவங்களுக்கு நடக்கும். இவன் வந்து பாத்தீங்கன்னா எங்க கேங்ல ஒரு பெரிய ஒரு தத்திரியன்னு கூட சொல்லலாம்.
யா யா.
இவனை நாங்க ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, எப்பயுமே கார்ல நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்காண்டி போனோம்னா ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா நடந்துருது. அன்னைக்கு அப்படிதான் நாங்க ஸ்ரீகாந்தை கூட்டிட்டு ரிட்டர்ன் வரப்போ இவனை வச்சு நாங்க கார்ல ஃபன் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். ரிட்டர்ன் இவனை கூட்டிட்டு வரப்போ என்னாச்சு அப்படின்னா, ஒரு டாடா ஏஸ் பாவம் அந்த மனுஷன் லோடு ஏத்திட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்பதான் சொன்னான், அங்க பாரு அந்த டாடா ஏஸ் எவ்வளவு வேகமா போகுது, ஏதாவது நடக்க போகுது அப்படின்னா அவர் யூட்டன் அடிச்சாரு, அப்படியே டாடா ஏஸ் வந்து பாத்தீங்கன்னா கவுந்துருச்சு. அன்னைக்கு வந்து நாங்க விளாக் பண்ணல. இன்னைக்கு நாங்க ராமண்ண வீட்டுல இருந்து ஜூஸ் வாங்க போகும்போது இவனை வச்சு நாங்க ஃபன் பண்ணிட்டு விளாக் எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம். ஒரு தாத்தா வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கொண்டே காரை சொருகி வச்சிருந்தாரு.
நம்ம முகராசி அப்படி.
தரித்திரம் தரித்திரம் சொல்றியே, தரித்திரமே நீ தான்டா. என்னைக்கு நீ கேமரா கையில தொடுறியோ அப்ப ஏதாவது நடந்தா இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? தரித்திரியம் நீ, தரித்திரம் நம்பர் ஒன், தரித்திரம் நம்பர் டூ. இதுல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன என்ன ஏன்டா அதை சொல்ல வேண்டியதாடா மெண்டல்.
காரை ரிவர்ஸ்ல வர்றா, காரை ரிவர்ஸ்ல வர்றா, வழி வந்துட்டு இருக்குடா.
ஏ ரோட்டை என்ன பண்ணிக்கிருக்க? முதல்ல தயவுசெய்து உனக்கு கண்ணாடி கழட்ட சொல்லு, நான் கடுப்பாரு. நான் இப்படிதான் வர்றப்ப பாதையை விட்டு விட்டு அஞ்சு ரவுண்ட் அனுப்பி திருப்பிட்டு வரேன். கண்ணாடி கட்டுற முதல்ல, கண்ணாடி கழட்டுறா முதல்ல. ஏன்டா அப்படி பண்ணி தொலைறீங்க?
ஏ ஆலன், கிறுக்கு சும்மா இருடா.
உங்க கூட வந்தது அக்க போறா இருக்கிற. சே டேய், இவனடா காஜியா இருப்பேன் போடா.
ரிவர்ஸ்ல வா, சரி வா.
ஐயோ அப்பா,
ஐயோ சினுங்கிறானே, போடா வெளியே.
அந்த சம்பவம் நடந்ததுக்கு ஒரு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாம் அந்த நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தான். என்னடா
நூத்தி நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
அவர் வந்து பாத்தீங்கன்னா லைட்டா சரக்கு சாப்பிட்டு இருந்தாரு. ஆக்சுவலா அவங்கள பொறுத்த வரையும் வந்து சரக்குனாலதான் அந்த சம்பவம் நடந்துச்சு.
இல்ல
ஆனா என்னைய பொறுத்த வரையும் இந்த தர்த்திரினாலதான். இவன் எப்ப அந்த ஏரியாக்குள்ள கால் எடுத்து வச்சானோ அங்க தர்த்திரியா ஸ்டார்ட் ஆயிருச்சு அந்த ஏரியாக்கு.
ஐண்டா அவரு சரக்கா போட்டு ரிவர்ஸ் எடுத்து கீழே விழுந்ததுக்கு நான் எனக்கு அவர் விழுந்ததே தெரியாது. நான் தான் ஏடா ஏதோ பாக்கியங்குளம் நிக்கிறாங்கடா அப்படின்னு பார்த்து சொன்னா உனக்கு
இல்ல, நாங்க ஆக்சுவலா இவனை வச்சு நாங்க ஃபன் பண்ணி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். அது கூட ஒரு சில கிளிப்பிங்லாம் இருக்கும், நான் உங்களுக்கு ஆட் பண்றேன். யதார்த்தமா நாங்க வந்து பாத்தீங்கன்னா வீடியோ காருக்குள்ள வச்சு ஃபன் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். நான் என்ன ஃபர்ஸ்ட் நினைச்சேன்னா, சரி ஏதோ அங்க மீன் தான் பிடிக்கிறாங்க, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா அங்க தாத்தா வந்து பாத்தீங்கன்னா காரை வச்சு சர்க்கஸ் காமிச்சுக்கிட்டு இருந்தாரு. சரி ஓகே, அந்த கிளிப்பிங்கை பாத்துட்டு வாங்க, உங்களுக்கு தெரியும். நாங்க நீண்ட நேரங்கள் போராடி நாங்க அதை பாத்தீங்கன்னா அவர் மேல கொண்டு வந்தோம். பாருங்க.
மேனுவலாலாம் ஏற்ற முடியாது. அங்கிட்டு பாதையும் கிடையாது.
இது எப்படி மேலே ஏற்றுவாப்ல?
அதான் மேலலாம் ஏற்ற முடியாது.
எத்தனை கிராஸ் ஏற்றி அடிச்சு நாலு பேர் பிடிச்சிட்டு ஏத்தலாம் முடியாது, ஏத்த முடியாது.
ஏற்ற முடியாதுண்ணே. இது கொஞ்சம் ஸ்லோப்பாக இருந்தால் பரவாயில்லண்ணே. வண்டி இப்படி இருக்குண்ணே. அவர் இப்போ இறங்குனது வண்டி பரட்டி விட்டுருக்கோம்.
பாவுண்டா, வயசானவரா, எப்படி
இங்க
இதே இவங்க இந்த வீட்டுக்காரர் தான், ராம் மெடிக்கல் வச்சிருக்காருல்ல, அவர் தான்.
ஓ
அது வருமாண்ணே வண்டி?
ம்
இல்ல ஸ்லோப்பா இருக்குண்ணே.
அது வேற ராசி. ஏ முள்ளு இருக்கு பாருடா. டேய் செப்பல்ரா செப்பல்ரா. ஏ தூக்குடா தூக்குடா.
வடவாடுப்பா தூக்கு அப்படியா எப்படி இறக்கி விட்டேன்? கொஞ்சம் தண்ணி இருந்தா கொடுங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி ஒரு வாட்டர் கேன்ல தண்ணி கொடுப்பா.
ஏ ஏ கார்ல தண்ணி இருந்துச்சடா.
தண்ணி ஆட்டி இல்லை, ஒரு வாட்டர் can தான் கொடுங்க.
அண்ணா ஒரு வாட்டர் பாட்டில் கொண்டு அப்படியே.
வீட்டுல யாரும் ஆள் இல்லைங்களா?
ஆள்
ஆள் மாப்பிள, இந்த கேப்ல ஏறியுமா? ஏறாதுடா வண்டி. இந்த கேப்ல ஏறாது.
ஏறாது. ஃபர்ஸ்ட் அங்கே இருந்தான்டா. நீ முன்னாடி இருந்து ஏறி இருக்கு ஓரளவுக்கு.
ம்
ஆக்சிடென்ட் கொடுத்து ஏற்று நம்ம காருக்குள்ளே உட்காந்து.
வாசு, இந்த கேப்ல எப்படி போவோம்?
ம்,
இந்த கேப்ல எப்படி போவோம்?
அப்படியே கிராஸ் ஏத்துனா ஏற்ற முடியும்.
போகாதுடா, வீலோட அலைன்மெண்ட்டை பாரு, வெளியே இருக்குல்ல, பத்தாது.
பாரு, நீ வேணா கிட்ட போய் பாரு.
டெய்லி காலையில சரக்கு போட்டு வரானே.
இது இல்லை.
இவ்வளோ சரக்கு போதையில் இருந்தாரு, நானும் தூக்குனேனே மேலே.
ம், இந்த டயத்துக்கு போடுவார்.
இந்த டைமுக்கு போட்டு
காலையில் மெடிக்கல் இருப்பார். தூங்குற டைம் இது. செத்த நேரம் தூங்குவார். தூங்குற டயத்துக்கு இப்போ வேறு எங்கேயோ லைனுக்கு போகலாம்.
ஆ டைட்டு.
அதான்
நல்ல வேளை, நல்ல நேரம் யாரும் பின்னாடி நடந்தோ இல்லை வண்டியில எதுவும் வரல.
ஆ, அதை சொல்லுங்க. அதையும் சேர்த்து கொண்டு வந்து வாய்க்கால் அமுக்கிருச்சு.
ம், வந்திருந்தா அவங்களும் சேர்த்து விட்டுருப்பாரு.
ரெண்டாவது என்ன கேட்டால், வண்டி பிறண்டு இருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்?
அதான்.
வந்து அப்படியே கீழே இறங்கிருச்சு வண்டி. இதே வண்டி உங்களுக்கு ரெண்டு ரெண்டு குட்டிக்காரன் போட்டுருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? கடப்பாறை மம்டி எடுத்துட்டு வாடா, இல்லை ஏற ஏற எடுத்து வேணும்.
ஒரு மாதிரி ப்ரெஷர் இருக்கும் போல, ஆளு பட பண்ணு
அதான் ப்ரெஷரு எல்லாமே
ஆமாம்
நடக்கவே முடியல.
இருக்கு.
ஆமாம்.
உள்ள உட்காந்துக்குங்கண்ணே நீங்க.
அந்த அந்த கார் வந்து பாத்தீங்கன்னா மேலே ஏத்துறதுக்கு ரொம்ப போராடிட்டு இருந்தாங்க. டாடா ஏசிலாம் வச்சு வந்து பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல எடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு வழியா எப்படியோ போராடி வந்து பாத்தீங்கன்னா காரை வந்து தூக்கிட்டாங்க. நான் ஒரே ரெக்வஸ்ட் வைக்கிறேன், தயவு செய்து யாரும் வந்து பாத்தீங்கன்னா சரக்கு போட்டு மட்டும் வண்டி ஓட்டாதீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சுன்னா தயவு செய்து கூட வச்சுக்காதீங்க. அது உங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, எல்லாத்துக்குமே பாதிப்பு, ஆப்போசிட்ல வரவங்களுக்கும் பாதிப்பு. நான் என்ன பண்ணி தொலைற ஒரு பதினாறு ப பதினாறு வருஷமா அவன் கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டேன். அவன் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸுங்க.
மென்ச வாங்கி
டேய் டேய் இந்நேரம் முடிச்சிருப்பாடா. தயவு செய்து நிப்பாட்டுறா, காரை ஓட்டுறேன்டா, வாடா. தயவு செய்து நிப்பாட்டுறா, தயவு செய்து நிப்பாட்டு. நீ நீ ஓட்ட வேணாம், நீ வா, நான் வா, நான் ஓட்டுறேன், நீ வா.
இறங்குடா. ஏய் உட்கார்றா.
ஏய் வேணாம்டா, ஏய் வேணாம்டா, டீசலே வேணாம்டா.
அட டீசல் போட போறேன்டா.
நீ என் ஹார்ட் பீட்டை பாடுறா எப்படி அடிக்குது, என்ன நடந்துச்சா?
சரி இப்ப என்ன நடக்குன்னு சொல்ற? இப்ப என்ன சொன்ன? தரித்திரியம் தரித்திரியமா? இப்ப தெரியுதா தரித்திரியா?
ஆமாண்டா, ஆமா நீதான்.
அச்சனா தரித்திரியா உனக்கு? இப்ப உங்கெல்லாம் கொண்டு டேய் உங்க ரெண்டு பேர்த்தையும் இப்ப போறக்குள்ள உங்களை என்ன பண்ற மட்டும் பாருங்கடா.
ஏய் இந்நேரம் செத்துருப்பாடா.
போடுறா
நீ ஒண்ணும் பண்ண வேணாம் மாப்பிள்ள, நான் ஓட்டுறேன், தயவு செய்து
நான் ஓட்டுறேன், நானே ஓட்டுறேன்.
ஒண்ணு வேணாம்.
வேணாண்டா. இந்நேரம் எங்களை முடிச்சிருப்பாடா, வேணாண்டா.
எங்க முடிச்சிருப்பேன்?
இந்நேரம் முடிச்சிருப்பாடா.
எங்க முடிச்சிருப்பேன்?
இந்நேரம் ஒரு கார்ல போய் இடிச்சு பேரிகார்டோட போயிருப்போம் உள்ளார வயலுக்குள்ளார.
டேய் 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 அந்த சீனல்ல உங்களை சும்மா பயம் பண்ண பயப்படாதீங்க.
நீ ஒண்ணும் பயமுறுத்தானா, வா நான் ஓட்டுறேன் வா.
டோர சாத்துறா ரிவர்ஸுக்கு.
அண்ணே போனேன், அடுத்த பங்கு இருக்குண்ணே, போனேன்.
ஏய் அடுத்து பல்க்ல ரொம்ப கம்மியா இருக்குடா.
அடுத்த பல்க்குடா, அது வேற பல்க் இல்ல.
அஞ்சு அடிச்சு சாத்துறா ரிவர்ஸ் பாக்க.
ஐயோ வேணாண்டா,
ஐயோ டீசல் வேற கம்மியா இருக்கு. நான் தான் நடந்து போய் வாட்டுக்கு விளாண்டு வரேன்.
தயவு செய்து மாப்பிள்ள.
நிப்பாட்டுறான் போல.
ஏய் நான் கெஞ்சி கேக்குறேன்டா, டேய் நான் ஓட்டுறேன்டா, வேணாம்டா. டேய் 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 எனக்கு பட படங்குதுடா உண்மையாலே.
கெஞ்சி வேணாம்.
இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
கொஞ்ச நேரத்துல எங்களை பட படன்னு ஆக்கிட்டான். இந்நேரம் பென்ஸ்ல இடிச்சு இந்நேரம் சொத்தெல்லாம் வித்து தான் அந்த பென்ஸுக்காருக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி கொடுத்துருக்கணும்.
அதுக்கு நம்ம இருந்திருப்போமான்னு தெரியலையே முதல்ல.
அதுதான் முதல் இருந்திருப்போமான்னு தெரியல.
இங்க பாரு எப்படி போயிட்டு இருக்காரு.
பேரி டேய் டேய் இங்க பாருங்க, ஆப்போசிட்ல விட்டு எப்படி போயிட்டு இருக்கான் பாருங்க.
ஏன் மாப்பிள்ள இப்படி கேட்பற? டேய், நாங்களாம் ரக்கட் பையடா, அப்படிதான் இருப்போம்.
டேய் நீ ரக்கட் மேன், நீ தனியா கார்ல போகும்போது எப்படி வேணா போடா, ரக்கட் பாயாரு சாக்லேட் பாயாரு.
எதுக்கு வெறும் மாப்பிள்ள இங்க பாரு, போயிட்டு இருக்கனா இப்படி இந்த சர்ன்னு இந்த அப்படியே போய்க்கிருப்பேன், அப்படியே போவேன், அப்படியே போவேன்.
மாப்பிள்ள எப்படியோ போயிட்டு இருந்தீங்கன்னா சர்ரு நம்மள கேஎம்சி கொண்டு போயிருவாங்க மாப்பிள்ள. தயவு செய்து நீ நிப்பாட்டு, நான் ஓட்டுறேன் வா.
இங்க இரு. சேரத்துக்கோவா?
ஐயோ டேய் டேய்
சேரத்துக்கோவா?
சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இந்நேரம் கொண்டு போய் சேரோட அடிச்சு எங்களை துவம்சம் பண்ணிருப்பான்.
இரநூறு டீசல் நூத்தி ஐம்பது ரூபாய் பெட்ரோல்.
இரநூறுவாய் டீசல் ஊத்த போறேன் பெட்ரோலா? ஆனா இவனுக்கு லைட்டா மூளை குழம்பிருச்சுண்ணே வெயில்ல, வேற ஒண்ணும் இல்லண்ணே. காரு ஏன் காருடா, நீ என்ன சொல்ல மாட்ட மச்சான்.
போட்டுறீங்களா?
தயவு செய்து நான் ஓட்டுறேன்டா வாடா ப்ளீஸ்டா.
டேய், நானே ஓட்டிக்கிறேன்டா.
நீ ஓட்டுற வா, நான் ஓட்டுறேன் வா.
என்ன ஏறினா முதல்ல
இந்தா ஸ்ரீ, இந்த வீடியோ எடு.
அப்புறம் ஸ்டார்டிங்
ஓ ஓ தரடா. டேய் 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 நிப்பாட்றா டேய் டேய் நிப்பாட்றா.
போட போட போட. பாய் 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 பாய்.
மாப்பிள்ள இதுக்கு நீ நிறைய பின்விளைவுகள் வந்து அனுபவப்ப மாப்பிள்ள. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காதான் நீ அனுபவப்ப பாத்துக்க. இறங்கு வா.
நான் நான் இப்படிதான் பாப்பேன்.
ஐய் வாடா
ஏண்டா நீ என்ன ஓட விட்டு போவா?
வா. டேய் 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 டேய்
புறா மாப்பிள்ள, மாப்பிள்ள சொல்ற கேளு.
ஏய் வாடா டேய் இறங்குடா.
டேய் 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 மாப்பிள்ள, டேய் டேய், அவர் பாக்குறாருடா, பல்காரு.
இறங்கு. பாக்குறாரா பால்காரு?
டேய் டேய் கால்ரா, டேய் பிஞ்சிருடா, டேய் டேய்.
எவ்வளோ
அலப்புற சாட்டாச்சு பிரான்.
ஆயிடுச்சா ஃப்ரெண்ட்ஸ்?
நைட்டு பன்னெண்டு மணிக்கு காட்டு பண்ணி தோட்ட தின்னுட்டு போடு பிரான்.
இப்ப என் ராஜ்யம் வரட்டா?
மாப்பிள்ள
வா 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 வா
டேய், கடு கூட ஒழுங்கு முறையா நிப்பாட்டிரு.
வா வா வா. தொங்கு தொங்கிட்டு வானே தொங்கிட்டு வானே.
நிப்பாட்றா.
வா வா ஏறு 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 ஏறு.
டேய்,
ஓடி வர்றாருல.
அவங்க கூட வரல, நான் லிஃப்ட் கிட்டே வந்துடுறேன், பக்கம் தானே போ. நான் லிஃப்ட் கிட்டே வந்துடுறேன் போ.
ஏன்னா உனக்காண்டி யாரும் லிஃப்ட் கூட தர மாட்டேங்கிறாங்கடா.
நீ போடா தடுத்து முதல்ல, அப்பதான் லிஃப்ட் கொடுப்பேன். நீ போடா முதல்ல.
A few inches later.
டேய் துறடா, வெயில் அடிக்கிறா, தலை வலிக்குதுடா, துறடா துறடா மாப்பிள்ள. சரி விடு, இனிமே உன்னை அப்படி அளவிட மாட்டேன்.
அலைய விடுவியா?
சரி அளவிட மாட்டேன்.
உட்காரு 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 போலாம்.
அன்லாக் பண்றா. ஏய் மாப்பிள்ள டோர் போயிரும்டா. டேய் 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 டோர் போயிரும்டா. உன்னை ஏத்துனேன் அவனை அப்படியே.
சரி மாப்பிள, இப்ப இந்த தருணம் உனக்கு எப்படி இருந்துச்சு? அதை மட்டும் நீ உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் ஷேர் பண்ணு மக்களுக்கு.
என்னங்க பொருளாதாரனா இவங்களோட சேர்ந்தாவே இந்த கதி தான். இங்க பாருங்க, வெயில் அலைஞ்சு அலைஞ்சு எப்படி கருப்பாயிட்டு இருந்தேன்.
இது இதுக்கு முன்னாடி மட்டும் அப்படியே இலங்கை இளவரசி மாதிரி இருந்த,
ஏய் மாப்பிள்ள, உண்மையிலே குழந்தைலாம் எவ்வளவு செக்கச்சவே தெரியுமா?
உன் வாயில அத்தத்து வைக்க.
ஏன்டா மதுரையில ரோடு போனா தார்ல விழுந்துட்டியாடா தவறி?
ஆமா, உன் கூட சேர்ந்து மாப்பிள்ள இந்த வெயில் அலைஞ்சு அலைஞ்சு இதாயிடுச்சு.
ஆஹ் லிப்ட் கேட்டி உன் முகரைய பார்த்து லிப்ட் கூட தர மாட்டேங்கிறாங்கடா. அது என்னடா மூஞ்சி அது, விளங்குமாடா அது?
தடுத்த முடிச்சு கொடுக்கு. டேய் உன் மூஞ்சி பத்தி நீ எட்டி பார்த்தாலும் லிஃப்ட் வாங்கி கொடுக்கல. ஏன்னா
ஏண்டா உன் மூஞ்சி விளங்குமாடா? இப்ப தெரிஞ்சிருக்கும் அந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு நீ எந்த அளவுக்கு வந்து ஒரு
சரி இரு, இரு. இப்ப நீ நீ இறங்கி இப்ப லிஃப்ட் கேக்குற, நீ இறங்கி லிஃப்ட் கேக்குற, உனக்கு யார் லிஃப்ட் தர பாப்பா?
ஆஹ்
இப்ப நம்ம ரெண்டு ரெண்டு நம்ம ரெண்டு நம்ம ரெண்டு ஏன்டா நான் என்னை இறக்கி விட்டு நீ ஏன்டா பாமன உட்காந்துக்கிட்டு இல்ல கார்ல போய் சொல்ற நீ?
நான் எதுக்குடா லிப்ட் கேட்கணும்? இங்க பாரு கார்ல போயிட்டு இருக்கேன், நான் தான் லிப்ட் கேட்கணும்.
பம்ப நீ மாட்டுடியே. டேய் பெருனா பிச்சைக்காரா, நீ மாட்டுவா இரு.
அது நான் மெரினா பிச்சைக்காரன், இது நல்லா இருக்கே.
ஆஹ் மாட்டுவா.
சரி ஓகே, இதோட இந்த vlog வந்து பாத்தீங்கன்னா எண்ட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரையும் உங்க நம்மளோட சேனல் யாராவது புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட சேர்த்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. தயவு செய்து ஆல்ல போட்டுக்கோங்க. இவன் மூஞ்ச பார்க்காதீங்க, கன்ஃபார்மா விலகாது.
பாய். முதல்ல டேய் டேய் நிப்பாட்றான் அவனை. ஏய் அவனை இறங்க சொல்றான் முதல்ல, நிப்பாட்றான் முதல்ல. நேரம் செத்துருப்போம்டா. ஏறி பக்கம் உங்க ரெண்டு தான்டா இருக்கு எனக்குலடா.
ஏர்பேக்கா ஏர்பேக்.
டேய் நிப்பாட்டு முதல்ல, நீ காசு போட்டு.
மூஞ்ச போ சொன்னோன்னே அங்க பாருங்க, யாரும் பாருங்க.
ஆஹ் இவன் மூஞ்ச காமிச்சோனதான் எல்லாமே நடக்குது.
நீ முன்னாடி
இந்த பஸ்ல நாங்க அடிச்சு போதி பறந்துருப்போம்.
முன்னாடி நீ உட்காந்தா தரிச்சு முடிச்ச தரிச்சு முடிச்ச நீ முன்னாடி உக்காந்தனால பிரச்சனையே.
ஓ ஓ வெங்கல ஓ வெங்கல ஓ வெங்கல உன் பேரை சொன்னாதானே அப்படி ஆகுது.
பின்னாடி இருந்தால ஒண்ணுமே நடக்கல. என்ன என்ன
இங்க இருங்க மக்களை, இப்ப நீங்களே பாத்திருப்பீங்க, இவன் மூஞ்சதான் கேமரால காமிச்சேன், அதுக்குள்ள இன்னொரு சம்பவம்.
என் பேரை என்ன சொல்ற நீ?
நாங்க இதோட இதோட இந்த vlog வந்து நாங்க எண்ட் பண்றோம்.
அது வந்து உன்னோட தப்பு. நீ வந்து என்ன?
நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறோம். Tata, bye bye.